ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி பேரிச்சம்பழம் மில்க் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து பேரிச்சம்பழம் விதை இல்லாமல் எடுத்திருக்கேன். அப்புறம் ட்ரை திராட்சை போட்டிருக்கேன். இது வந்து பாதாம் பருப்பு ஸ்லைஸ் பண்ணது போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பிஸ்தா பருப்பும் போடுவேன். எல்லா ட்ரை ஃப்ரூட்டும் போட்டு மிக்சியில் போட்டு அதுக்கப்புறம் பால் வந்து சூடு பண்ணி காய வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன், சூடு இல்லாமல். அதையும் வந்து இப்போ இதை மிக்சியில் போட்டேன். ஸோ இதுக்கு பிறகு வந்து பாலை ஊற்றிட்டு இந்த பாலை ஊற்றுறேன். இது வந்து காய்ச்சின பால் தான், சூடு இல்லாமல் இருக்கும், ஆற வச்சுருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து எதுவும் சீனி, சுகரு, ஸ்வீட்லாம் எதுவுமே சேர்க்காம இந்த மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நல்லா மில்க் ஷேக் மாதிரி வரும். ரொம்ப இதாக நமக்கு லிக்விட்டியாக வேணும்னா நிறையா பால் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக தான் வரும். இந்த இதுதான் ரெடி ஆயிடுச்சு, பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இது கிளாஸில் சாப்பிட்றதுக்கு ஒரு கிளாஸ் ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்காண்டி ஒரு பாட்டிலில் ஊற்றுறேன். ஸோ இதுதான் இது வந்து பேரிச்சம்பழம் மில்க் ஷேக் ட்ரை ஃப்ரூட் போட்டு. ஸோ வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து பேரிச்சம்பழம் dry fruit milk juice. Okay guys, bye. Video பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. Okay, thank you.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।